எதிர்ப்பவனையும் ஏற்க வைப்பது தானே தலைமை. பகையாளியையும் பாசம் காட்ட வைப்பது தானே பண்பு. எனக்கு என்ன இவரை பிடிக்காதுங்கன்னு சொன்னவன் இல்லைங்க, அவர் நல்ல மனுஷனா இருக்காருங்க, நான் தாங்க எனக்கு கருத்து தப்பா இருக்குங்க அப்படின்னு நினைக்க வைக்கணுமா இல்லையா? அதை விட்டு விட்டு சேர்க்க மாட்டேன், அவர்கள் ஆகாது. இன்றைக்கு நான் கேட்கிறேன், உங்களுக்கு எதிரி ஸ்டாலினா OPS
கட்டாயம் ஸ்டாலினாகத்தான் செயல்பட வேண்டும்.
இருக்கணும். அப்படி இல்லையே. ஸ்டாலின் இரண்டாம் முறை முதலமைச்சராக வருவதற்கு நீங்களே துணை போறீங்க. ஆனால் உங்களுக்கு குறியெல்லாம் OPS வந்து விடக்கூடாது, திருமதி சசிகலா வந்து விடக்கூடாது. நான் கேட்கிறேன், உங்களுக்கு முன்ஷி பதவியாது முதலமைச்சர் பதவியை முன்மொழிந்து உங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தவரும் திருமதி சசிகலா தானே. சகோதரர், நீங்க ஜெயிலுக்கு போகணும், பையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாலரை வருஷம் ஆகும். உறவுகளை பிரிந்து ஒரு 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 நிழல் அதி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருந்த திருமதி சசிகலா அம்மா இல்லாத காலத்தில் சிறைக்கு புறப்படுகிறார். அப்படி புறப்படுகிற போது என் கட்சி கவுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் கூவத்திற்கு போய் இருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி, நான் கேட்கிறேன், திருமதி சசிகலா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒருவரின் தோளை தொட்டு தட்டி கொடுத்தது edapadppalanisamy தான். நான் கேட்கிறேன், மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க சார், அவங்களுடைய அரசியலில் ஆயிரம் மாற்றம் இருக்கலாம். எடப்பாடிக்கு திருமதி சசிகலா செய்த கேடு என்ன? அவர் வர்றாரு, அவர் கொடியை பிடுங்குறீங்க. அவருக்கு நல்ல அவருடைய கணவர் இறந்து பரோல்ல வர்றாருங்க. இங்கிருந்து சிறைத்துறைக்கு எடப்பாடி கடிதம் எழுதுகிறார், என்னன்னு சட்டம் ஒழுங்கு கட்டுறோம், உங்களை பரோல்ல விடக்கூடாது, பாவ காரியம் இல்லையா?